இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் சர்கோடா மாவட்டத்தில் உள்ளது கிரானா மலை. இந்த மலையின் குகைகளில்தான் பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை பாதுகாப்பதாக நம்பப்படுகிறது. நிலத்தடி அணுசக்தி உட்கட்டமைப்புக்கு பெயர் பெற்ற இந்த பகுதி பாகிஸ்தானின் வலுவூட்டப்பட்ட ராணுவ மண்டலம் எனவும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 68 சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் 39 கிலோமீட்டர் சுற்றளவும் கொண்ட கிரானா மலை பல அடுக்கு பாதுகாப்பு அமைப்புடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிரானா மலைகள் சர்கோதா விமானத்தளத்தில் இருந்து சாலை வழியாக வெறும் 20 கிலோமீட்டர் தொலைவிலும், குஷாப் அணுமின் நிலையத்தில் இருந்து சுமார் 75 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. கிரானா மலைகளின் பழைய செயற்கைக்கோள் வரைபடத்தை பார்த்தால் மலைகளின் பழுப்பு மற்றும் பச்சை நிறத்தில் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருப்பதை காண முடிகிறது. operation sindoor தாக்குதலின் போது இந்திய ராணுவம் இந்த மலை மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி பரவலாக வைரலானது. முன்னதாக பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் இந்தியா தாக்குதல் நடத்தினால் வழக்கமான பதிலடியோடு அணு ஆயுதங்களையும் பயன்படுத்துவோம் என்று ரஷ்யாவுக்கான பாகிஸ்தான் தூதர் முகமது காலித் ஜமாலி மிரட்டல் விடுத்திருந்தார். மேலும் சிந்து நதியில் இந்தியா தண்ணீரை நிறுத்தினால் இந்தியா போருக்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும், ஏவுகணைகளையும் 130 அணு ஆயுதங்களையும் காட்சிக்காக மட்டும் வைத்திருக்கவில்லை என்றும் பாகிஸ்தான் ரயில்வே அமைச்சர் அனிப் அப்பாசி தெரிவித்திருந்தார். அதே சமயம் அணு ஆயுத விஷயத்தில் பாகிஸ்தான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதாகவும், நேரடி அச்சுறுத்தல் வந்தால் இந்தியா மீது அணு ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க மாட்டோம் என்றும் பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் கூறியிருந்தார். அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்துவதில்லை என்ற கொள்கையை இந்தியா பின்பற்றினாலும் பாகிஸ்தானிடம் அத்தகைய கட்டுப்பாட்டு கொள்கை இல்லை. இதன் பிறகுதான் ராஃபிகி, முரித் நூர்கான், ரஹீம் யார்கான், சுக்கூர், சுனியன், பஸ்ரூர், சியால்கோட் உள்ளிட்ட பாகிஸ்தானின் முக்கியமான விமானத்தளங்கள் குறிவைத்து தாக்கப்பட்டன. சர்கோதாவில் உள்ள முஷாப் விமானப்படை தளத்தின் ஓடுபாதையில் ஒரு தாக்குதல் நடந்ததாக செயற்கைக்கோள் படங்கள் சுட்டிக்காட்டின. இந்த தளம் கிரானா மலைகளுக்கு அடியில் உள்ள நிலத்தடி அணுசக்தி சேமிப்பு தளங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே கிரானா மலைக்கு அருகில் இருக்கும் நூர்கான், சர்கோதா விமான தளங்களின் மீதான தாக்குதல் பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களை செயலிழக்க செய்யும் இந்தியாவின் திறனை வெளிப்படுத்தியது. கிரானா மலைகள் தாக்கப்பட்டதாக வெளியான தகவலை இந்திய விமானப்படையின் இயக்குநர் general air marshal AK. Bharati நிராகரித்தார்.
இந்த சூழலில் செயற்கைக்கோள் படங்களை டீகோட் செய்வதிலும் வானத்தில் இருந்து போர் மண்டலங்களை கண்காணிப்பதிலும் பல ஆண்டுகளாக ஆய்வு செய்து வரும் புவி புலனாய்வு ஆராய்ச்சியாளரான டேமியன் சைமன் கிரானா மலை தாக்கப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தனது எக்ஸ் தளத்தில் கடந்த ஜூன் மாதம் கூகுள் எர்த் மூலம் எடுக்கப்பட்ட கிரானா மலைகளின் படங்களை அவர் பகிர்ந்துள்ளார். கிரானா மலைப்பகுதிக்குள் இந்தியா நடத்திய தாக்குதலின் தாக்கத்தை இந்த படங்கள் எடுத்துக்காட்டுகின்றன என்றும் டேமியன் சைமன் கூறியுள்ளார். அதாவது கிரானா மலைகளில் இந்தியாவின் தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்தையும் இந்தியாவின் தாக்குதல்களுக்கு பிறகு சர்கோதா விமானப்படை தளத்தின் ஓடுபாதைகள் பழுது பார்க்கப்பட்டதையும் டேமியன் சைமன் படங்களுடன் பதிவிட்டுள்ளார். கிரானா மலையின் சுரங்க பாதைகள், பதுங்கு குழிகள் வெடித்தது என சைமன் கூறாத நிலையில் பெரிய பாதிப்பு இல்லாத அளவுக்கு ஒரு தாக்குதல் அடையாளம் இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். கிரானா மலையில் இருந்து வரும் புகை ஒரு செய்தியை சொல்கிறது என்றும் அது இந்தியாவின் ஏவுகணை அடித்த லேசான அடி என்றும் தெரிவித்துள்ளார். இதில் சைமனின் நம்பகத்தன்மை மிகவும் முக்கியமானதாகும். போலி படங்கள் மற்றும் தவறான தகவல்களை அம்பலப்படுத்துவதில் பெயர் பெற்ற சைமனை எளிதில் நிராகரிக்க முடியாது என்று கூறுகிறார்கள். பாகிஸ்தான் இராணுவத்தின் ஊடகம் மற்றும் மக்கள் தொடர்பு பிரிவு பரப்பிய போலி காட்சிகளை சைமன் தான் ஆதாரத்துடன் நிராகரித்தார். மேலும் லேண்ட்சாட், காவா ஸ்பேஸ் மற்றும் மசார் விஷன் போன்ற நவீன கருவிகளை பயன்படுத்தி ஆபரேஷன் சிந்தூரின் துல்லியமான தாக்குதலை துல்லியமான தனது படங்களால் நிரூபித்தார். கிரானா மலைகள் தாக்கப்படவில்லை என்று இந்தியா கூறினாலும் சைமனின் சான்றுகள் வேறொரு உண்மையை எதிரொலிக்கின்றன. கிரானா மலையில் இந்தியா ஒரு சிறிய கீறல் போட்டாலும் அந்த துல்லியம் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று கூறிய பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட பல நாடுகளுக்கும் இந்தியா கொடுத்த எச்சரிக்கையாகும்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.